அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இத்தாவினுடைய சட்டத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அனைவரும் கடைசி வரையும் பாருங்கள். விளங்காதவங்க மறுபடியும் போட்டு பாருங்கள். அடுத்த மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு பிடிக்காத இந்த இத்தா, தலாக்கு போன்ற விஷயங்களிலிருந்து நம்ம சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தலாக் மர்ரத்தான். சதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகுல்லி தாஇன் தவாஉன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வாழ்த்தி இன்றைய நாம இத்தாவுடைய சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஏராளமான சகோதரர்கள் இந்த சட்டத்தை அறிய வேண்டும், தெரியாமல் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு இணங்க நம்ம இந்த சப்ஜெக்டை நம்ம எடுத்துள்ளோம். அனைவரும் பொறுமையாக பார்த்து அந்த சட்டங்களை விளங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் பேணி நடக்கக்கூடிய அந்த நன்மையெல்லாம் அடையக்கூடிய அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நம்ம எல்லாம் வழிபடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. அந்த தலாக்கு என்று சொல்லக்கூடிய விஷயம் அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்கமான விஷயம் என்று எல்லோருக்கும் தெரியும். அரசு நடுங்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு மிக கெட்ட மிக மிக கோபம் வரக்கூடிய ஒரு செயல் தான் தலாக்கு. ஷைத்தானுக்கு அதிகமான முறையில் பிடிக்கக்கூடிய ஒரு செயல் தலாக்கு. அதாவது ஷைத்தானுக்கு மிக விருப்பமான செயல் தலாக்கு, அல்லாஹுக்கு மிக கோபமான விஷயம் தலாக்கு. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வோட பாதுகாப்பு இருக்க வேண்டும். அதாவது முதலாவது ஒரு தலாக் ஆகிவிட்டது, அல்லாஹுடைய நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தலாக்கான ஒரு பெண்ணுக்கு சட்டம் எப்படின்னா, தலாக்கு விடப்பட்ட அந்த பெண்ணுக்கு தலாக் ஆயிருச்சு. அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குது, வயிற்றில் குழந்தை இருக்குது. வயிற்றில் குழந்தை இருந்தால் அந்த பெண் 8வது மாதம் 9ஆம் மாதம் இப்படி குழந்தை இருக்குது வயிற்றில். அவங்க அந்த குழந்தைய பெற்றெடுத்தாலே அவங்களுக்கு தலாக்குடைய சட்டம் முடிந்து விடுகிறது. அந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டால், குழந்தை பிரசவம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு தலாக்கு அதோட அந்த தலாக்கு அந்த இத்தாவுடைய சட்டம் அதோட முடிஞ்சு விட்டது.
இனி அவங்களுக்கு அந்த தலாக் விடப்பட்ட அந்த பெண்ணுக்கு குழந்தை வயிற்றில் எதுவும் குழந்தை இல்லை அப்படின்னு இருந்தால் அவங்க என்ன செய்ய வேண்டும்? 3 மாத விடாய் காலங்களை அவங்க சுத்தமாக வேண்டும். ஒன்றாவது மாதம் மாதவிடாய் அடுத்து சுத்தமாக ஆகி, ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் சுத்தமாகிவிட்டால் அவங்க என்ன செய்கிறாங்க? இத்தாவிலிருந்து அவங்க விலகி விடுகின்றார்கள். இனி சில தாய்மார்களுக்கு அந்த மாதவிடாய் வராதவங்களுக்கு கணக்கு வச்சுக்க வேண்டியதான். 3 மாதத்துக்கு 3 மாதம் வரையும் அவங்க அந்த இத்தாவுடைய காலங்களை கணிச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து அதிலிருந்து அவங்க இத்தாவிலிருந்து விடைபடுகின்றார்கள். இது அந்த சட்டமாக இருக்குது. இனியொரு சட்டம், அது விளங்கக்கூடிய சட்டம். நிக்காஹ் ஆகி இத்தாவாகிறது. சரி, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிக்காஹ் முடிஞ்ச உடனே அவங்க வீடு கூடவில்லை, ஒரு நைட்டு ஒரு இரவு அவங்க தங்கவில்லை, கணவன் மனைவி தனி ரூமில் தங்கவில்லை, அவங்க வந்து தலாக், அதுக்குள்ளே தலாக் ஆயிடுச்சு. அப்படி உள்ளவங்களுக்கு இத்தா இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா வீடு கூடவில்லை, கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க ஒரு நைட்டு ஃபஸ்ட் நைட்டு அவங்க வந்து தனி அறையில் தங்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தலாக் ஆகிவிட்டால் அவங்களுக்கு இத்தா இருக்க வேண்டியதில்லை. ஆனால் இன்னொரு சட்டம், அதுலேயும் ஒரு சட்டம் என்னென்னா விளங்க வேணும். நிக்காஹ் ஆயிடுச்சு, என்ன திடீர்னு அவங்க கணவர் இறந்து விடுகின்றார். இறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? அவங்களுக்கு இத்தா இருக்க வேண்டும். 4 மாதம் இறந்தவங்களுக்கு 4 மாதம் 10 நாள் இருக்க வேண்டும். அவங்க தனியாக அந்த ரூமில் தங்கவில்லை என்று சொன்னாலும் வீடு கூடவில்லை என்று சொன்னாலும் அதே சட்டம் தான். ஏன்னா அது அல்லாஹ்வுடைய சட்டம். ஏன் அப்படி ஏன் அப்படின்னா அது அல்லாஹ் அப்படியே நமக்கு கட்டளை விதித்திருக்கின்றான். எனவே நம்ம அந்த சட்டத்தை அதை நம்ம ஆமோதித்து கட்டுப்பட வேண்டும். எதுக்கு இந்த இத்தா அல்லாஹ் சுபானு தமக்கு வைத்திருக்கான்னு சொன்னால், இந்த 4 மாதத்துல தான் குழந்தைகளை அல்லாஹ் தஆலா ரூ கொடுக்குறான். அப்போ அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் வீடு விடுகின்ற பொழுது அந்த மனைவியுடைய வயிற்றில் குழந்தை இருக்கா இல்லையா என்று தெரிவதற்காக தான் இந்த இத்தாவுடைய சட்டமே. வேறு ஒன்றும் நீங்கள் பெருசாக ஒன்றும் மலை மாதிரி பெரிய வார தூரமான விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய சட்டம் அந்த இத்தாவுடைய காலம் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் இருக்குதா இல்லையா, அப்புறம் அடுத்து அவங்களுக்கு நிக்காஹ் பண்ணுறதுக்கு ஒரு சௌரியத்துக்காக தான் இந்த என்ன செய்கின்றார்கள், இத்தாவுடைய சட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தலாக்கு மரத்தான்னு சொல்லி அந்த தலாக்கு அந்த அல்லாஹ்வுடைய சட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த இத்தாவுடைய சட்டத்தை சொல்லித் தருகின்றான். அடுத்தது இது வந்து தலாக் விடப்பட்ட கணவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது சட்டம். அப்படி இந்த தலாக்கு விடப்பட்ட அந்த கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் மனைவிக்கு அதே மேலே சொன்ன மாதிரியே குழந்தை இருந்தால், வயிற்றில் குழந்தை இருந்தால் அந்த குழந்தை பிரசவமானதும் அவங்க என்ன செய்யலாம், தலாக்கிலிருந்து அவங்க விடுபடலாம்.
இறந்த அந்த கணவர் மரணித்து போன பெண்ணுக்கு, நீ மரணித்து போன தலாக்கு மரணித்து போனவங்களுக்கு உள்ள இத்தா வந்து அந்த பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுடைய கணவரை இறந்து போயிட்டார், அப்போ அந்த குழந்தை இருந்தால் குழந்தை பெற்றெடுத்தாலும் அவங்களுக்கு அதை இத்தா அவங்களுக்கு சட்டம் முடிந்து போய்விட்டது. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை ஏதும் இல்லை. அந்த நேரத்தில் கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவங்களுக்கு 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும். கணவர் மௌத்தானவங்களுக்கு இத்தா 4 மாதம் 10 நாள் இது வந்து இருக்க வேண்டும். அதே போன்று அந்த இத்தா எங்கே இருப்பது சிறந்தது, நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் அது வரக்கூடிய நிறைய சட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கமெண்டில் அந்த தெரியாதவங்க அந்த சந்தேகங்களை போட்டு விட்டால் இன்ஷா அது தனி ஒரு வீடியோ பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது கொஞ்சம் முக்கியமான சட்டங்களை நம்ம பார்ப்போம். அந்த வித்தாவான பெண் எங்கே இருப்பது சிறந்தது என்று பார்க்கின்ற பொழுது அந்த பெண்ணு கணவருடைய வீட்டில் இருப்பது தான் உத்தமம், சிறந்தது. அந்த இதா இருக்கக்கூடிய அந்த பெண்மணி கணவருடைய வீட்டில் இருப்பது அவங்களுக்கு சிறப்பானது. இனி அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த கணவருடைய வீட்டில் பெரிய குடும்பமாக இருக்குது, அவங்கள சரியான முறையில் இருக்க முடியாது, அவங்கள பார்க்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு எங்கே பாதுகாப்பு கிடைக்குமோ அவங்களுடைய தாயுடைய வீட்டில் அல்லது மாமாவுடைய வீட்டில் எங்கே அவங்களுக்கு சேஃப்டியான வீடு கிடைக்குமோ அந்த இடத்துல அவங்க வந்து இதாக இருக்கலாம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அதே போன்று அந்த இதாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதிகமான யாரெல்லாம் பார்க்கலாம் அவங்கள அப்படின்னு உள்ள சட்டத்தை நாம் எல்லாம் அறிய வேண்டும். யாரெல்லாம் நிக்கா முடிக்கிறது ஹராமோ, மகன், அது மாதிரி அண்ணன், தம்பி, மாமனார், இந்த மாதிரி இஸ்லாத்து சொல்லக்கூடிய ஹராமானவங்க அந்நிய ஆணிகள் பார்க்கக்கூடாது. நம்ம நிக்கா முடிக்கிறதுக்கு ஹராம், ரத்த பந்தம் நிக்கா முடிக்கிறதுக்கு ஹராம். யாரெல்லாம் ஹராமு நம்ம அறிவோம். மகனை முடிக்கக்கூடாது, அண்ணனை முடிக்கக்கூடாது, தம்பியை முடிக்கக்கூடாது, அத்தாவை முடிக்கக்கூடாது. ஒரு பெண்ணு அத்தாவை நிக்கா முடிக்கக்கூடாது, மாமனாரை நிக்காக முடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஹராமானவங்க வந்து நிக்கா முடிக்கிறதுக்கு யாரெல்லாம் ஹராமோ அவங்கெல்லாம் அவங்க இந்த நேரங்களில் அந்த பெண்மணியை பார்த்து கொள்ளலாம். அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடாது. அதே போன்று இன்னும் அந்த வேலைக்கு போகலாமா அப்படின்னு உள்ள சட்டம் வருது. இத்தா இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்க? இத்தா என்பது சில பேருக்கு இருக்காமல் போய்விடுகின்றார்களே அப்படின்னு ஒரு சட்டம் வருது. இத்தா என்பது அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம். அதை மதித்து யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வெகுமதிகள் அந்த பெண்மணிக்கு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் சட்டத்துக்கு மீறிய அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் சட்டத்தை மீறியது போன்று இருக்கும். அதே அல்லாஹுடைய வெகுமதிகள், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட சம்மானங்கள், பாவ மன்னிப்பு, அவங்களுக்கு உண்டான நன்மைகள் பலாபலம் அல்லாஹ் கொடுப்பான் அந்த பெண்மணிக்கு. அந்த அளவு கஷ்டத்தை பெற்று அந்த 40 நாள் 10 இருக்கின்ற அந்த கஷ்டங்கள் எவ்வளோ இருக்குமோ அந்த கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ்வுடைய சிறப்பு, அல்லாஹ்வுடைய நன்மைகள் அந்த பெண்ணுக்கு எழுதப்படும். இப்போ ஒருத்தர் இருக்கலை அப்படிங்கும்போது அந்த நன்மை கிடைக்காது. இல்லை இன்னும் சிலர் வந்து அவங்க பார்க்கறக்க முடியல, அவங்க சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லை, வேலைக்கு தான் போகணும், ஒரு டீச்சராக இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டு ஆஃபீஸராக இருக்காங்க, அப்படிங்கும்போது போய்த்தான் ஆகணும், வருமானம் இல்லை, போய்த்தான் ஆகணும் போது அந்த முறைப்படி, அந்த நிர்பந்த சூழ்நிலையின் முறைப்படி அதை நம்ம வந்து மேக்கப் செய்யாமல் அந்த லைட்டான ஆடைகளை அணிந்து கொஞ்சம் நல்ல அல்லாஹ் தக்குவாவோட பேணுதலான முறையிலே நம்ம போகலாம். இல்லை அந்த பெண்மணி பரவாயில்ல, வீட்டில் பார்க்கக்கூடிய ஆள் இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, மாமா இருக்காங்க, வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா லீவ் போட்டு வெளியே போகாமல் அந்த 40 நாள் 10 நாள் இருந்து அல்லாஹ்வுடைய வெகுமதிகள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போகிறது தான் சிறந்தது, உத்தமம். இதுதான் மார்க்கம். ஆனால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, வெளியில் கிளம்பிடுறாங்க. ஒரு மாதம் 4 மாதம் இருக்கிறதுக்கு ஒரு மாதத்துலேயே அந்த இதாக இருக்காமல் போய்விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் போவது அது நல்லதாக இல்லை. அதை வந்து பேணுதலை தக்குவாவான முறையிலே பெண்மணிகள், நமது முன்னோர்கள் சஹாபி பெண்மணிகள் இது மிகவும் தக்குவான முறையிலே பேணுதலான முறையிலே கடைபிடித்த ஒரு சட்டம்தான் இத்தாவுடைய சட்டம். இது என்ன குழந்தை இருக்குதா இல்லையா, அடுத்து நம்ம அடுத்தது வந்து நிக்கா பண்ணுவதற்கு முடியுமா முடியாது என்பதுடைய டெஸ்ட் தான் இது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இது ஆண்களுக்கு இல்லை பெண்களுக்கு தான் இருக்கிறனால இந்த இத்தாவுடைய சட்டம் பெண்களுக்கு இருக்குது. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த சட்டத்தை அறிந்து அது மாதிரி இந்த சட்டங்கள் எல்லாம் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நல்ல இந்த தலாக்கு ஆகாமல் நல்ல நல்ல குடும்பங்களாக அல்லாஹ் சுபஹானஹு தம்முடைய குடும்பங்களாக ஆக்க வேண்டும். இனி இதுக்கு உண்டான அடுத்தபடியான அதிகமான சட்டங்களும் இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் தலாக்குடைய சம்மந்தமாக தனி நம்ம வந்து தனி வீடியோ நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோக்களை யாரெல்லாம் பார்த்து இருக்கக்கூடியவங்க எல்லோருடைய அனைத்து நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு நல்ல பரக்கத்து கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான இந்த தலாக்கு விஷயமான நிகழக்கூடாது, நல்ல வாழ்க்கை தந்து நீளமான ஆயுள் தந்து ஆரோக்கியம் தந்து நல்ல அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.